அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். காம இன்பத்திற்கும் கடவுள் இன்பத்திற்கும் ஒரு நெருங்கிய ஆழ்ந்த ஆழமான தொடர்புகள் இருக்கிறது. காமம் என்பது சிற்றின்பம். சில நிமிடங்கள் அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும். அதற்கப்பால் அந்த இன்பம் மறைந்து போய்விடும். நீர்க்குமிழி போல தோன்றி மறைந்து விடுவதுதான் காம இன்பம். நெடுநேரம் நீடித்து வராது. 2-3 நிமிடங்கள், மிஞ்சி போனால் 5 நிமிடங்களில் அந்த இன்பம் மறைந்து போய்விடும். அது இன்பம் தானா என்று அனுபவிப்பதற்குள்ளேயே அது தெரியாமல் போய்விடும். கடவுள் இன்பம் என்பது பேரின்பம், நிலைத்து நீடித்து இருக்கக்கூடிய இன்பம். அது நம்மை விட்டு போகவே போகாது. நாம் அதிலிருந்து விலகி வரவே முடியாது. அப்போ சிற்றின்பத்திலிருந்து தான் பேரின்பத்திற்கு செல்ல வேண்டும். ஒரு துவக்கம், ஒரு ஆரம்பம் என்பது காமம், ஒரு முடிவு என்பது கடவுள். இப்போ காமத்தில் அனுபவ முதிர்ச்சி பெறும்போது அது கடவுள் அனுபவமாக மாறிவிடும். காமம் இல்லாமல், காமத்தை கடந்து போகாமல் கடவுள் தரிசனத்தை பார்க்கவே முடியாது. அது எப்படிப்பட்ட வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, அது பக்தியாக இருந்தாலும் சரி, கர்மமாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, ஞானமாக இருந்தாலும் சரி, இதில் இருப்பவர்களெல்லாம் கூட காமத்தை கடந்து போக வேண்டும். ஆனால் பெரும்பாலோரால் காமத்தை கடந்து போக முடியாது. காமத்திலேயே அமிழ்ந்து போய்விடுகிறார்கள். அதிலேயே மாட்டி சிக்கி அதிலேயே அழிந்து போவதுதான் மனித குலத்தினுடைய எண்ணமாக இருந்து வருகிறது. இதெல்லாம் பல ஆண்டு ஆராய்ச்சிக்கு பின்னால் தன்னுடைய அனுபவங்களின் மூலமாக சித்தர் பெருமக்கள் பல்வேறு விஷயங்களை உலக மக்களுக்கு தந்து சென்றார்கள். அதை தத்துவங்களாக மாற்றினார்கள், உருவச் சிலைகளாக மாற்றினார்கள். அதை தான் நாம் வணங்கி வருகிறோம். லிங்க வழிபாடு என்பது ஆண் பெண்ணுடைய சேர்க்கையை குறிக்கின்ற ஒரு குறியீடு. முதன் முதலில் இவ்வுலகில் சித்தர் பெருமக்களால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு உருவ வழிபாடு என்பது எதிலிருந்து ஆரம்பிக்கிறது, எதில் முடிகிறது என்பதை காட்டுவதற்காக சித்தர் பெருமக்களால் உருவாக்கப்பட்டதுதான் லிங்க வழிபாடு. அதற்கப்பால் அதை பல்வேறு பரிமாணங்களில் அதை சிவனாக அதை வழிபட ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆரம்பம் லிங்க வழிபாட்டினுடைய உண்மையான விஷயம், உண்மையான பொருள், உண்மையான தத்துவம், உண்மையான கருத்து இங்கிருந்துதான் ஆரம்பிக்கிறது. நீ கடவுளை காண வேண்டுமேயானால் ஆரம்ப பள்ளிக்கூடம் என்பது லிங்க வழிபாட்டினுடைய உண்மையை நீ தெரிந்து கொண்டால் ஒழிய நீ கடவுளிடம் போய் சென்று சேர முடியாது. கடவுளை அறிந்து கொள்ள முடியாது, கடவுளை புரிந்து கொள்ள முடியாது, கடவுளை உணர்ந்து கொள்ளவும் முடியாது. இன்பத்தின் மூலமாக பேரின்பத்தை காட்டுவதுதான் அந்த லிங்க வழிபாட்டினுடைய குறியீடு. கிருஷ்ணனுடைய லீலைகளை எல்லாம் பார்த்தோமேயானால், ஆழ்ந்து அனுபவித்து படித்து பார்த்தோமேயானால், அதுவும் காமத்திலிருந்து கடவுளை அடைவதற்குண்டான வழிகளைத்தான் அந்த தத்துவங்களில் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் வடிவமே ஆணும் பெண்ணும் இணைந்தால்தான் அங்கே இறை தரிசனத்தை காண முடியும் என்பதற்காக தான் சிவனும் சக்தியும் ஐக்கியம் என்று அதை சித்தர் பெருமக்கள் வணங்கினார்கள். எல்லாமே காமத்தினுடைய அடிப்படைத்தான். மக்களில் பெரும்பாலானோர் காமம் என்றாலே அது அசிங்கமானது, அருவருப்புத்தக்கது அன்று மனதிலே ஒரு தவறான கருத்தை பல ஆயிரம் ஆண்டுகளாக புதைத்து வைத்து விட்டார்கள். ஆரம்ப காலங்களில் அதிலிருந்துதான் இறைவன் தோன்றினான், இறைவனை காண முடியும் என்று. இந்த உலக ஜீவராசிகளுடைய தோற்றங்கள் எல்லாம் காமத்தில் இருந்து வந்ததுதான். காமம் இல்லை என்றால் உலக ஜீவராசிகளுடைய தோற்றங்களே இருந்திருக்காது. மனிதனும் இருந்திருக்க மாட்டான், உயிரினங்களும் இருந்திருக்க மாட்டான். ஆரம்பம் காமம், முடிவு கடவுள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் ஆதிசங்கரர் அவர்கள் காமத்தையும் கடவுளுடைய தத்துவத்தையும் இணைத்து சௌந்தர்ய லகரி என்ற ஒரு அற்புதமான நூலை எழுதினார். ஆனால் அதை பக்தி மார்க்கமாக நினைத்து கொண்டு அதை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் காமத்தினுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது.
காமமும் கடவுளுடைய இன்பமும் சேர்ந்ததுதான் சௌந்தர்ய லகரி. இதை பல பேர் தெரிந்து கொள்வதில்லை. அதை ஒரு பாடலாக பாடிக்கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே பாடல் பாடுவதில் இருக்கின்ற ஆர்வம், அந்த பாடலில் இருக்கின்ற ஆழ்ந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமே இல்லை. கிளிப்பிள்ளை போல பாடிக்கொண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை, பலனும் இல்லை. அப்போ வாழ்க்கை என்பது அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற 4 கட்டங்களை தாண்டி செல்ல வேண்டும். மனிதன் கடைசியாக வீடு பேறு, மோட்சம், விடுதலை என்ற நிலையை அடைய வேண்டும். அதற்கு மூன்றாவது கட்டமாக இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், துய்க்க வேண்டும். ஆனால் இன்பத்திலேயே ஆழ்ந்து மூழ்கிவிடக்கூடாது. தேனிலே விழுந்த ஈ கடைசியாக இறந்து போவது போல மனிதன் காமம் என்ற அந்த தேனிலே விழுந்து அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறான். ஆனால் அதை கடந்து போக வேண்டும். அதை கடந்து போவது ஆனால் தான் வீடு பேறு, மோட்சம், விடுதலை என்பதை நாம் அனுபவிக்க முடியும். மறுபிறப்பில்லாத ஒரு நிலையை அடைய முடியும். இறை தரிசனத்தை காண முடியும். அப்போ காமம் என்பது அனுபவிக்க மட்டுமல்ல, உடல் இன்பம் என்பது அனுபவிக்க மட்டுமல்ல. அந்த கணவன் மனைவி சேர்க்கை, ஒரு ஆண் பெண் என்பது உடல் இன்பத்தை அனுபவிப்பதற்காக அல்ல. உடல் இன்பத்தை தாண்டி உயிர் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், ஆன்ம இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அதை கடந்து அழியாத பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டும். இதற்காக தான் ஆண் பெண் சேர்க்கையை இறைவன் உருவாக்கினான். மக்கள் பெரும்பாலோர் ஆரம்ப நிலையிலேயே தன்னை தக்க வைத்துக் கொள்கிறார்கள் தவிர மேல்நிலைக்கு செல்வதற்கு அவர்களுக்கு அந்த ஊக்கமோ உற்சாகமோ ஆர்வமோ அக்கறையோ இருப்பதில்லை. கண்மூடி திறப்பதற்குள் மறைந்து போகின்ற இன்பத்தையே ஒரு பெரிய இன்பமாக நினைத்து அதிலேயே அழிந்து போகிறார்கள். அப்போ பெண் மனைவியாக இன்பம் தருவதாக இருக்கிறாள். ஆனால் அவள்தான் நல்ல துணையாக இருந்து அந்த மேல்நிலையை காட்டுவதற்கு அவள்தான் பக்கபலமாக இருக்கிறாள். அவள்தான் தெய்வமாக மாறுகிறாள், சக்தியாக மாறுகிறாள். ஒரு சிவனை உருவாக்குவது பெண் தெய்வம். அப்போ ஆணும் பெண்ணும் இணைந்து தந்திரா யோகத்தில் சமபோகத்தில் சம யோகத்தில் இருக்கும் பொழுது அங்கே இறை தரிசனத்தை காண முடியும். இதைதான் திருமூலர் பரியங்க யோகம் என்று அற்புதமாக உலக மக்களுக்கு தந்தார்கள். அந்த பரியங்க யோகம் என்பது உடல் இன்பத்தின் மூலமாக இறைவனை அறிய முடியும், இறை தரிசனத்தை காண முடியும் என்பதுதான் அந்த 20 நிமிட 20 பாடல்கள், 20 பாடல்களை அதை அடக்கியிருக்கிறார்.
ஆக காதல் உணர்வு என்பது அதை தாண்டி கடவுள் உணர்வுக்கு செல்வதுதான் வழி, வேறு வழியே கிடையாது. அனைத்தையும் துறந்தால் இறைவனை காணலாம் என்று சொல்வது இதையும் துறக்க வேண்டும் என்பதுதான். உடல் இன்பத்தையும் துறந்தால்தான் இறை இன்பத்தை அனுபவிக்க முடியும். இதை பற்றியெல்லாம் விலாவரியாக தந்திராயோக நூல்கள் மிக விளக்கமாக எடுத்து கூறுகிறது. அதற்கு வழிமுறைகளையும் கூறுகிறது. எந்த முறையிலெல்லாம் நீங்கள் அதை பயன்படுத்தினால், அனுபவித்தால் இப்பிறவியிலே நீங்கள் இறை இன்பத்தை அனுபவிக்க முடியும், இறை நிலை தரிசனத்தை உணர முடியும் என்று கூறுகிறது தந்திரா. அந்த தந்திரா கூறுகின்ற அனைத்து வித ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் வழிமுறைகளையும் செயல்முறைகளையும் எடுத்து கூறுவதுதான் தந்திரா யோகத்தினுடைய அருமை. அதை தான் நான் நேரடியாக திருவண்ணாமலையில் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடத்தி வருகிறேன். விருப்பம் இருப்பவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வகுப்பில் சேர்ந்து பயனடைந்து உடல் இன்பத்தையும் அனுபவித்து உடல் இன்பத்தை கடந்து இறை அனுபவத்தை அனுபவிக்க வாருங்கள். சந்தோஷம்.